கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வருடத்தில் ஆகக்கூடிய guru peyarchi உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உடனடியாக வந்தடையும். கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான், அப்போது அந்த பாக்கியாதிபதி ஆகப்பட்ட குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்து பன்னெண்டாம் பாவத்திற்கு வராருங்க. அப்போ நமக்கு வந்து எங்கே இந்த குரு பகவான் லாபத்தில் இருந்து பன்னெண்டாம் பாவத்தில் வந்ததுனால இனம் புரியாத ஒரு சில பயம் பதட்டம் நமக்குள்ளே உருவாகிட்டே இருக்குது. இதனால் ஏதாவது டவுன் ஆகிடுமா, ட்ராப் ஆகிடுமா, ஒரு குழப்பம் இருக்குது. இதில் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா, இத்தனை நாளாக அஷ்டம சனி பகவான் ஒன்பது வீட்டுக்கு வந்துட்டார். அது ரொம்ப ரொம்ப அதே சமயம் அதே இடத்துல இருந்த அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு எட்டு வந்து நிற்கிறாரு. இந்த பக்கம் கேது இரண்டாம் பாவத்தில் அடுத்து வந்து நிற்கிறாரு. அப்போ இந்த ராகு கேது ஒரு விதத்தில் இருக்காங்க. இவங்க விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்து என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நிலை நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வேகத்தை, ஏன்னா கடகராசி அன்பர்கள் ரொம்ப லேட்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி தான் சந்திரன். அந்த சந்திரனை மையமாக வச்சு தான் மற்ற இதை வந்து பார்க்குறோம். அப்போ அந்த சந்திரனே உங்களுடைய அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை சார்ந்தவங்களுக்கு யாருக்கு என்ன தேவை மற்றவங்களுக்காக ஒரு உழைப்பீங்க. ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப வந்து ரிஸ்க் எடுப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படத்தான் பிறந்தோம்னு இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவீங்க. நீங்கள் கடின உழைப்பாளிகள். நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு உடம்புல தேவையில்லாத போன் நரம்பு ஜவ்வு கழுத்து வலியில் இருந்து முதுகு வலியில் இருந்து ஷோல்டர் பெயின் வரைக்குமே சிலருக்கும் முட்டி பெயின் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தலைவலி தீராத தலைவலிக்கு ஆளாகி இருப்பீங்க. அப்போ இந்த பாதிப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் சந்தித்ததுக்கு காரணம் என்னென்னா கடின உழைப்புக்கும் உங்களுடைய ரொம்ப திங்க் ரொம்ப யோசிப்பீங்க, யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த லெவலுக்கு யோசித்து லைஃப் ஏதாவது ஒரு இலக்கை நாம் சாதிக்கணும், ஏதோ ஒரு லைஃப்பில் வந்து ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் நினைக்கக்கூடாது, பெரிய லெவலில் சாதிக்கணும்.
லட்சியம். உண்மையை சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் தான் ஆழ்ந்தவங்களும் சரி, உயர்தர இடத்துல இருந்தவங்களும் சரி, கடகராசி ஒரு பவர் இருக்குது. இன்றைக்கி நல்ல உயர்தரமான ஒரு வேலையில் இருக்கிறவங்களும் சரி, அதிகாரப்பூர்வ வேலையில் இருக்கிறவங்களும் சரி, கடகராசி அன்பர்கள் தான். அப்போது அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இந்த சராசரி கடந்த காலகட்டங்களில் இருந்த சனி அஷ்டம சனியினால் ரொம்ப சித்திரவதையான ஒரு மன உளைச்சலில் கடந்து இருப்பீங்க. இதுலேயும் உடைய த திசா புத்திகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓரளவுக்கு சமாளித்து ஃபேஸ் பண்ணி அடுத்து எடுத்துருக்கிறீங்க, தப்பு இல்லை, நல்ல விஷயம்தான். கஷ்டப்பட்டது தான் அதிகம். அப்போ இதற்கு ஒரு முடிவு இல்லையான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு விரைய குருவான பாதிப்புகள் வந்துருமான்னு நினச்சிங்கன்னா வேண்டாம். ஏன்னா விரைய குருவினுடைய முதல் பார்வையே நாலாம் வீட்டில் தான் விழுது. உங்களுடைய நான்காம் இடம் உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குரிய ஒரு இடம். அடுத்தது அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாலாம் வீட்டிற்கு அடுத்து ஆறாம் பாவத்தில் விழுது. ஆறாவது உங்களுக்கு சத்ரு சம்மந்தப்பட்ட இடம், அது நூற்றி எண்பது டிகிரியில் அந்த இடத்துல விழுது. நோய் நொடிகளுக்கு சார்ந்த இடம், கடன் சார்ந்த இடம். அடுத்தது விழக்கூடிய இடம் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் விழுது. தீராத பிரச்சனைகள், தீராத கடன், தீராத பகை. வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் திருமண முயற்சி எடுத்து நடக்கவே மாட்டேங்குது, நடக்கும்ன்ற நம்பிக்கை இல்லை, நினைக்கிற மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்காத புத்திர பாக்கியம் கிடைக்கவே இல்லை, கிடைக்குமா அப்படின்ற புத்திர பாக்கியம். அப்போ இந்த இடங்கள் சார்ந்த அமைவுகளில் குரு பார்வை விழுது. ஆறாம் வீட்டில் குரு பார்வையினால் நாணயம் நம்பிக்கை காப்பாற்றுறதுக்காக வாங்கக்கூடாத இடத்துல வாங்கி எடுக்கக்கூடாத ரிஸ்க் எடுத்து அந்த தொழில் ரீதியில் நிறைய பாதிப்புகளை சந்தித்து இன்றைக்கி கடனுக்கு வட்டிக்கு வட்டி கட்டி பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்த தொழிலே ஒரு வேலையில் போயிட்டு இருந்த இது செஞ்சால் நல்லா இருக்கும்னு மற்றவங்க கொடுத்த ஐடியா நம்பி இறங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனே இல்லாமல் இருந்த நீங்கள் அனுபவம் இல்லாமல் அந்த விஷயத்தில் இறங்கும்போது இப்போ பார்த்தா அது டவுன் ஆக ஆக உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஒவ்வொருத்தரும் கடைசியில் பார்த்தா நீங்கள் மட்டும்தான் நின்றுட்டு இருப்பீங்க. அப்போது இந்த ஒட்டுமொத்த கடனும் உங்கள் தலைமையில் விழுந்து வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த லைஃப் இன்றைக்கி அப்படியே புரட்டி போட மாதிரி ஆகிடுச்சு. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட பேசியிருப்பாங்களே, நம்ம மதிப்பு மரியாதை பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்னு சொத்து எதையாவது விற்றாவது நாம் போராட்டத்தில் இறங்குனீங்க. பட் எதுவுமே கைகூடாத இது மன உளைச்சலாக மாறி நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பாக்கியத்தில் போய் நின்றுட்டாரு. மறுபுறம் ராகு கேதுக்கள் உங்களுக்கு இரண்டு ப்ளஸ் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. இது குரு பார்வை விளங்கக்கூடிய இடமே. இந்த ஆறாம் வீட்டில் விழறதுனால தீராத பிரச்சனைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் வழி பிறக்கும். உடனே தீர்ந்துருமா, நாளைக்கே தீர்ந்துருமா அப்படின்னா நூற்றில் ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தீரும். எப்படி தீரும்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், அந்த விதத்தில் கிடைக்கக்கூடிய உண்டான வாய்ப்புகள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கிடைக்கும்னா தன்னுடைய தொழில் திடீர்னு வளர்ச்சி ஆரம்பிக்கும், உங்களுடைய முயற்சிகள் கைகூட ஆரம்பிக்கும், படிப்படியாக ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் போயிடுவீங்க. அஷ்டம் அஷ்டம்தான். அது மட்டுமல்ல, செய்கிற வேலை கேட்ட இடத்துல லோன் சடனாக கிடச்சிரும். கேட்ட இடத்துல கடன் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் இருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இதற்குரிய முயற்சி எடுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதே போல் கடன் கவனமாக வாங்குங்க. கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் உங்களுக்கு உங்களோட இருக்கிறவங்க தான். ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் எந்த லெவலுக்கு வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்களோ நீங்கள் செய்யக்கூடிய நல்லதையெல்லாம் விட்டுருவாங்க. நீங்கள் செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பாக உடன்பிறப்புகள், உடன்பிறப்புகளில் இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அதனால் கூட பிறந்தவங்க கூட சற்று அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதே பண்ணிக்கிறதோ இதில் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அது சார்ந்த பிரச்சனைகளும் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து பெற்றவங்களுக்காகவே கூட பிறந்தவங்களுக்காகவே பழகிய தர்மத்துக்கு நட்பு ரீதியாக இன்றைக்கி நம்பி எல்லாத்தையும் ஏமாந்து இன்றைக்கி வெறுங்கையோடு வீதியில் வந்து தன் முயற்சினால் மீண்டும் தன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகக்கூடிய கடகராசி அன்பர்கள் நிறைய பேர். அதில் சொல்கிறேன், வாழ்க்கையில் பாசம் அன்பு இது உங்களுடைய வீக் பாயிண்ட்டு. இதை கொண்டு மற்றவங்க உங்களை பயன்படுத்தலாம், பார்த்துக்குங்க. நல்லது செய்யுங்க, தனக்கு மிஞ்சிதான் தானம், அதை மனசில் வச்சுக்குங்க. அதே சமயம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்திலும் சத்ருஸ்தானத்திலையும் விழுது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் விழறதுனால ரொம்ப நாளாக திருமணம் கைகூடி வரும். திருமணம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடையாகும். கனக சனி அஷ்டம சனினாலையும் செய்ய முடியல.
இப்போது பிறக்குமானா கண்டிப்பாக இந்த எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் வழி உங்களுக்கு பிறக்கும். அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் கூட ஒரு நிலைமை நிலைக்கு வந்துடும். ஏன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு உண்டாகி இருக்குது. அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்தித்தவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லை, குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து டைவர்ஸ் ஆகி மீண்டும் மறுமணத்திற்கு முயற்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு நான்காம் வீட்டிலே குரு பார்வை விழுது. அப்போ அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயர்தர கந்த அஷ்டமி அஷ்டமச்சனி நடந்த காலங்களில் வாங்கிய சில பொருட்கள் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா அதற்குரிய விஷயங்களில் இன்னும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு இந்த ஒரு வருடத்திற்கு அந்த வண்டி வாகனங்கள் ரீதியில் சற்று போகும்போது வரும்போது சற்று எச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. முருக அதே சமயம் இங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இந்த இடத்துல இருக்கிறதுனால பன்னெண்டாம் பாவத்தில் குரு இருக்கார் அப்படின்னா விரைய செலவுகள் இருக்கும். பட் அது குருங்கிறதுனால சுப விரயங்களாக அதை மாற்றிக்கணும். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு இடம் வாங்குறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதற்குரிய ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு செலவுன்றது ஒன்று இருக்குது, அந்த சுப செலவாக மாற்றுங்க. குடும்பத்தில் அமைஞ்சதுன்னா அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வரும். பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே குடும்பத்தில் நடந்த திருமணத்தினால் வந்த பாதிப்புகளையும் அது மட்டுமல்ல பெற்றவங்க பெ பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வந்தவங்க இன்றைக்கி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்மையினால் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதி இல்லாமல் அளவுக்கு மீறி உங்களுக்கு உங்கள் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையாக உங்களுக்கு பிறக்க போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்குரிய பாதையாகவே இருக்கும். உங்களுக்கு முயற்சி கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகளும் உண்டாகும். பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். குறிப்பாக வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாடு வாய்ப்புகளும் மூமெண்ட்டு கடந்த காலகட்டங்களில் நடக்கலாம்னு நினச்சவங்களுக்கு இப்போ செய்யுங்க உடனடியாக. கடகராசி அன்பர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, இடம் மாற்றம் கிடைச்சிதுன்னா அதை பயன்படுத்திக்கிங்க. இடமாற்றங்களை பயன்படுத்தி செயல்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். ப்ளஸ் அப்படி வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான நேரம். ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு நீங்கள் திடீர்னு உங்களுடைய வேலை பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்ற ஒரு மன அழுத்தம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருந்துச்சு. சிக்கலும் நீங்கள் விரும்பியவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் சில குழப்பங்கள், இந்த வாழ்க்கை சார்ந்த குழப்பங்களும் கைகூடி வரப்போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. அதனால ஒவ்வொரு கடகராசியும் இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. சரியான முறையில் புத்திசாலித்தனமாக இதை வந்து பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான முன்னேற்றத்தை நீங்கள் முயற்சிகள் மூலம் கொண்டுட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி.